இயற்கையே இறைவன் ஸ்ரீ ஆதிகாசி பீடத்தில் இன்று சுவாதி நட்சத்திரம். உலகத்தில் உள்ள அனைத்து சுவாதி நட்சத்திரக்காரர்கள் நீங்களும் உங்களுடைய அன்பு குடும்பமும் மேன்மேலும் வளர இயற்கையே இறைவன் ஸ்ரீ ஆதிகாசி பீடத்தில் தினமும் பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று எங்களுடைய குருவான அச்சுதானந்த சுவாமிகளுடைய குரு பூஜை நாள். இன்று ஐயா அவர்கள் சுவாதி நட்சத்திரத்தில் இன்று பூஜை நடைபெறுகிறது. சுவாதி நட்சத்திரத்தினுடைய மரம் மருத மரம். இந்த மருத மரத்திற்கு பூஜை நடைபெறுகிறது. இறைவனுடைய பேராற்றலால் ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம ஓம். ஓம் அச்சுதானந்த சுவாமிகள் போற்றி ஓம் இறைவா போற்றி ஓம் ஓம் இயற்கையே இறைவா போற்றி ஓம் நம சிவாய போற்றி ஓம் சிவாய நம போற்றி ஓம் அச்சுதானந்த சுவாமிகள் போற்றி ஓம் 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 நம சிவாய ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் ஓம் அச்சுதானந்த சுவாமிகள் போற்றி ஓம் சிவாய நம போற்றி ஓம் சிவாய நம போற்றி ஓம் ஓம் ஓம். 27 நட்சத்திரங்களுக்கு தினமும் பூஜை நடைபெறுகிறது. இன்று சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அனைவரும் மேன்மேலும் வளர இந்த இயற்கையே இறைவன் ஸ்ரீ ஆதிகாசி பீடத்தில் பூஜை நடைபெற்றது. இன்று திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்தில் பக்கத்தில் உள்ள வல்லம் என்ற கிராமத்தில் அச்சுதானந்த சுவாமிகள் குரு பூஜை நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து நம்முடைய ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாப்பேட்டை அடுத்து ஒழுகூர் கிராமத்தில் அச்சுதானந்த சுவாமிகளுக்கு இன்று குரு பூஜையை முன்னிட்டு இன்று காலை 8 மணிக்கு கஞ்சி அன்னதானம் நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து மாலை சுவாமி குரு பூஜையை முன்னிட்டு கங்கா ஆர்த்தி சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சுவாமியின் குருவின் அருள் பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சுவாமியே சுவாமியே அச்சுதானந்த சுவாமிகள் போற்றி.